ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ஒரு அந்தமான் ட்ரிப்பு ஒரு 5 டேஸ் வந்து ஆஃபீஸ் மூலயமா நாங்கள் வந்து லைஃப் குரூப் என்டர்பிரைசஸ்னு அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம். அந்த ஆஃபீஸ் மூலமாக சேர்மன் இவர் தான் சேர்மன். இவர் தான் எங்களை வந்து ஒரு 130 மெம்பர்ஸு அந்த ஃப்ளைட்டில் ஃபுல்லாகவே நாங்கள் தான். ஒரு 20 மெம்பர்ஸ் தான் வெளியாள் இருப்பாங்க. நாங்கள் போனது வந்து 130 ஆர் 140 மெம்பர்ஸு. எல்லாருமே அந்த ஃப்ளைட்டில் முக்கால்வாசி நாங்கள் தான். அது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் வந்து செக் அவுட்லாம் முடிஞ்சிட்டு நாங்கள் வந்து ஃப்ளைட்டுக்கு வந்துட்டோம். ஃப்ளைட்டுக்கு வந்து எங்களோட ஷீட்டில் உக்காந்துட்டு இந்த ட்ரிப்பை வந்து இந்த 5 டேஸ் ட்ரிப்பை வந்து எங்கள் சேர்மன் அரேஞ்ச் பண்ணியிருந்தார். அவர் தான் கம்ப்ளீட்டு எங்கள் எல்லாருக்கும் எல்லா விதமான செலவு எல்லாமே அவர் தான். நாங்கள் சும்மா ஜாலியாக ட்ரிப்பு போயிட்டு வந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ளைட் எடுத்துட்டாங்க. ஃப்ளைட் எடுத்துட்ட பிறகு ஒரு 4 hours Chennai to Malaysia 4 hours ஆகுது. 4 ஹவர்ஸில் நம்ம போய் அங்கே சேர்ந்துடலாம். மலேசியா வந்துட்ட பிறகு இங்கேருந்து செக் அவுட் பேக், சூட்கேஸ் அதெல்லாம் வாங்கிட்டு திரும்ப நாங்கள் அங்கே மலேசியா உள்ளே போகிறோம். மலேசியாவுக்கு போகிறச்ச வந்து எங்களுக்கு நாங்கள் போகும் அது இந்த ஏர்போர்ட் உள்ளே நடக்கிறது கொஞ்சம் லாங்காக இருக்குது. அது நடந்துட்டு நம்ம போகிறதுக்கு வெளியவே ஒரு பஸ் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. எங்களுக்காக எங்கள் சேர்மேன் முன்னாடியே ஒரு 3 பஸ் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. நாங்கள் இருந்த அங்கே 5 டேஸுமே அந்த பஸ்ஸு எங்களுக்காக மார்னிங் வந்துடும், ஈவினிங் இட்டுட்டு போயிட்டு விட்டுடும். இப்போ அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் வந்துட்டு ரூமுக்கு போனோம். எங்களோட ஹோட்டலுமே பெரிய ஹோட்டல் தான். அதை வந்து ஷூட் பண்ணலை, பண்ணணும் அது எதில் இருக்குன்னே தெரில. தேடி பார்த்தோம். அது அந்த எல்லா பில்டிங்ஸுமா பெரிய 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 பில்டிங்ஸ் தான். இப்போ நம்ம சென்னை இந்தியாவில் வந்து வான் உயர்ந்த சோலைன்ட்டு சொல்வோம். ஆனால் அங்கே வான் உயர்ந்த பில்டிங்ஸ், அந்த பில்டிங்ஸ் தான் அங்கே ஸ்பெஷலே. அப்புறம் இது ஒரு எல்லாம் ஈவினிங்கில் நைட்டில் தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எங்கே திரும்பினாலும் அப்படியே லைட்டு அது மாதிரி. இது வந்து லைட்டாலே அலங்காரம் பண்ணின ஒரு இது. இது 8, 8:30 மணிக்கெல்லாம் மூடிடுவாங்க அந்த டைமுக்குன்ட்டு. ரொம்ப அவசர அவசரமாக அன்றைக்கி மார்னிங்கே அங்கே போனோம். அங்கே போனால் அன்றைக்கி எங்கே திரும்பி பார்த்தாலுமே அப்படியே லைட்டாலேயே அலங்காரம். நம்ம வந்து இப்போது நீங்களே பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு இடமும் இதெல்லாம் வந்து நம்மளோட கேமராவில் சரியாக ஷூட் பண்ண முடியல. லாங்காக இருந்து எடுத்து கிட்ட இருந்து எடுத்து அப்படி எடுத்தது. இந்த இடத்த பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது, அவ்வளோ அலங்காரமாக இருக்குது. நின்று பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. இப்போ நம்ம 130 பேர் போனதுனால எங்கள் எல்லாரையும் அவங்க மெயின்டைன் பண்ணணும். அதனால் ரொம்ப டைம் எடுத்துக்க முடியல. போய் அப்படியே பார்த்துட்டு அது அப்படியே லைட்டாக பார்த்துட்டு வந்தோம். ஆனால் நிறைய நடக்கிறது, நடக்க முடியல என்னால். அவங்களாம் நல்லா நடக்கிறாங்க, எனக்கு வந்து நடக்க முடியல.
ஆனால் ஜாலியாக இருந்தது. அங்கே லன்ச்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்தியன் லன்ச்சு சூப்பராக இருக்குதுன்னு சொல்கிறத விட இங்கே ஒரு 2 டேஸ் 3 டேஸ் நம்ம சிக்கன் சாப்பிட்டோமா எனக்கு ஸ்டொமக் பெயின் வந்துடும். அங்கே நாங்கள் 5 டேஸுமே சிக்கன் அப்புறம் ஃபிஷ்ஷு இந்த மாதிரி எல்லாமே சாப்பிட்டோம். ஆனால் எதுவுமே ஒரு உடம்புக்கு ஒத்துக்காமல் சேராமல் போகல, நல்லாவே இருந்தது. ஃபுட்டு இந்தியன் ஃபுட்டு அங்கே ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட்டு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இருந்தாலுமே அந்த ஃபுட்டு தான் ரொம்ப நல்லாயிருக்கு. கறி குழம்புலாம் வந்து அவ்வளோவா வித்தியாசம் தெரியல. அவங்க கொஞ்சம் காரம் கம்மியாக செய்கிறாங்க. எதுலேயும் அவங்க காரம் அதிகமாக போட மாட்றாங்க, எல்லாத்துலேயும் காரம் கம்மியாக போடுறாங்க. அப்புறம் அங்கே பார்த்துட்டு இந்த இந்த இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மால்குள்ளே போனோம். அந்த மால்க்கு கீழே அது ஒரு 7 ஃப்ளோருக்கு தான் நாங்கள் எங்களால் சுத்த முடியும். இத்தனைக்கும் லிஃப்ட்டு தான். அந்த லிஃப்ட்டில் சுற்றி வந்து சுற்றி வந்து பார்க்கறதுக்கே அது எப்படா முடியும் அப்படி அழகாக இருக்குது. ஆனால் எங்கேயுமே ஒரு சேர் கிடையாது, உக்கார்ற மாதிரியெல்லாம் கிடையாது. பொருள் வாங்குகிறோமா நின்றுட்டே வாங்கணும், நின்றுட்டே போகணும். உட்கார்றதுன்ற உட்காரவே முடியாது, எங்கேயுமே சேர் கிடையாது. ஒன்லி அந்த ரெஸ்டாரண்ட் போனால் தான் அங்கே சேர். இதெல்லாம் நின்று பார்த்துட்டு அழகாக இது உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது அவ்வளோ ஒரு பிரமிப்பாக அந்த லைட்டு அலங்காரம்லாம் அவ்வளோ பிரமிப்பு. இப்போ நம்ம ஒரு மேக்ஸிமம் ஒரு நம்ம திருவிழா இல்லை மேரேஜு அப்போ தான் நம்ம லைட்டு, அப்படி இல்லை நியூ இயருக்கு சென்னையெல்லாம் அலங்காரம் பண்ணியிருப்பாங்க, கிராமத்துப்புறத்துலேயே அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவங்க பண்ணியிருக்கிறது எந்த ஒரு பில்டிங்கே ஒரு 125 மாடி 300 மாடி அப்படி தான். அது நின்று அப்படி ஃபோட்டோ எடுக்க முடியல, படுத்துக்கின்னு சாஞ்சு தான் அப்படி எடுக்க முடியும். இப்போ நாங்கள் நின்று ஹோட்டலில் நின்று முழுசாக பார்க்கணும் அப்படின்ட்டு அப்படி பார்த்தோமா, அப்படியே பேக்கில் முதுகு அப்படி வளைச்சி பார்த்தா தான் அதுவே முக்கால்வாசி தான் தெரியுது. தூரம் போய் நின்று பார்த்தா தான் நம்ம ஹோட்டலே தெரியும். அந்த மாதிரி எல்லாமே நல்லா இருந்தது. அப்புறம் வந்து அங்கே என்ன சொல்லணுன்னா தண்ணி வந்து எப்பயுமே ஹாட் வாட்டர் தான் வருது. குடிக்கிறதுக்கு மட்டும் நம்ம நார்மல் வாட்ரு வாங்கிக்கலாம். ஆனால் ரெஸ்ட் ரூம் எல்லாம் போய்ட்டோமா ஹாட் வாட்ரு தான், நார்மல் வாட்டரே இல்லை. இந்த இதுவை பார்க்கறதுக்கு தான் ரொம்ப நேரம். பக்கத்து பக்கத்தில் இது ஒன்று பார்த்தோமா, இது பக்கத்தில் அப்படி அந்த இது ஃபுல்லாகவே அன்னைக்கு ஈவினிங் போனது இந்த ஒரு இதுவே சுற்றி பார்க்கறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு.
இதை சுற்றி பார்த்துட்டு அப்புறம் வந்து நாங்கள் அங்கே வந்து இன்னொரு இது மழை வந்துடுச்சு. இதை பார்த்துட்ருக்கிறச்ச மழை வந்துடுச்சு. மழை வரும்போது சரி எல்லாம் இந்த மால் இதில் தான் போயிடலான்ட்டு அங்கே போய் வெயிட் பண்ணோம். அங்கே எதுக்கு வெயிட் பண்ணால், அங்கே ஒரு ப்ரோக்ராம், அந்த லைட்லேயே அப்படியே டெக்கரேட் பண்ணி வரா மாதிரி ஒரு ப்ரோக்ராம் இருக்குன்னாங்க. அதுக்காகவே தான் அங்கே ரொம்ப ஸ்பெஷலாக, ரொம்ப ஸ்பெஷலாக அதுக்காக வெயிட் பண்ணோம். ஆனால் மழை இருந்தது, மழையிலையும் எடுத்தோம். அப்புறம் அது சரியாக கிளியராக வரல. அதுதான் இந்த மாதிரி தான் ஃபோட்டோஸ் வந்து நிறைய எடுக்க முடியல. எடுத்தோமா நம்மளோட கேமராவுக்கு இது பாருங்கள், இதெல்லாம் தூரம் இருந்து எடுத்தது. கிட்ட இருந்து அது ஜொலிப்போடு எடுக்கணுன்னா பாதி தான் வரும். அந்த மாதிரி எல்லா இடமே அப்படி தான் இருக்குது. அது என்ன ஸ்பெஷல்னால் இந்த அலங்கார விளக்கு தான். அலங்கார விளக்கு கூட இல்லை, அவ்வளோ அவ்வளோ பெரிய பில்டிங்கு, அவ்வளோ பெரிய பில்டிங்குக்கும் அவங்க லைட் செட் பண்ணி அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ரோட்லெல்லாம் ஒரு குப்பை கிடையாது, அவ்வளோ க்ளீனாக இருக்குது. நாங்கள் பஸ்ஸில் போகும்போது கூட பார்த்தோம். இந்த இதன் பிறகு வரும் பாருங்கள் வீடியோ, இங்கே பாருங்கள், இதெல்லாம் இருக்குல்ல அந்த புல் அந்த இடத்துல தான். அப்புறம் அந்த கார் எல்லாம் போகும்போது அவங்களுக்குன்னு ஒரு ட்ராக்கு, டிராஃபிக்கே ஆகலைங்க, அவ்வளோ அழகாக போயிட்டு இருக்குது. அவங்களோட இதுவில் தான் போகிறாங்க. அந்த ரூல்ஸை பயங்கரமாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு இடத்துலையும் இவ்வளோ பெரிய ஏரியாவில் டிராஃபிக்லாம் ஆகவே இல்லை. ஏன் ஆகலைன்னா அவங்கவுங்க கரெக்டாக அந்த அந்த ரூட் தான் அதுதான் போகிறாங்க. நம்மளை மாதிரி கிராஸ் பண்ணி போகணும் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு ரோனா ரோ தான் அப்படி போகிறாங்க. அதனால் அங்கே இவ்வளோ பெரிய ஏரியாவில் நாங்கள் போய் 5 டேஸ் இருந்தோம், டிராஃபிக்கே இல்லை. ஆனால் என்ன தான் நடக்க தான் முடியல என்னால். அவ்வளோ இடம் சுற்றி பார்க்க வேண்டிய இடம்லாம் இருக்குது. நான் நடக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தது. ஏன்னா ரொம்ப லாங்காக ரொம்ப ரொம்ப தூரம் ரொம்ப தூரம் நடந்த மாதிரி இருந்தது. அதுவும் நடக்கிறது ரொம்ப ஸ்லோவாக வாக் பண்ணுவேன் நாங்கள். இப்போ நம்ம ஆஃபீஸுக்கு கூட போகிறதுனால அவங்களோட நடைக்கு நடக்கிறது நம்மளுக்கு இதுவாக இருந்தது. அப்புறம் இந்த இடத்துக்கு வந்தோம். இதுவும் ஒரு இடம். அவர் டூரிஸ்டர் தான் நம்மளுக்கு எல்லாமே சுற்றி காமிச்சார். அவர் ரொம்ப அழகாக எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் நல்லா அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த 5 டேஸும் அவர் எங்களோட லைஃப் குரூப்பில் அவர் ஒரு மெம்பர்ஸ் மாதிரி ஆகிட்டு, அதன் பிறகு நாங்கள் சென்னைக்கு வந்த பிறகு அவர் வந்து எங்கள் கம்பெனியில் அவர் அந்த கோல்டு ஃபண்டு கட்டுறாரு. மாதம் அங்கேருந்து அனுப்பிச்சிடுவார். இப்போ அவருக்கு அது எது என்ன வருதோ அப்போ வந்து அவருக்கு நாங்கள் கொரியர் பண்ணிவிடுவோம். இப்போ எங்கள் சேர்மன் சாருக்கு வந்து மலேசியாவிலேயும் ஒரு லைஃப் குரூப் ஒன்று ஆரம்பிக்கணுன்ற ஐடியாவில் இருக்கார். அதுக்கான ஆயத்தெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. சீக்கிரமாக மலேசியாவிலையும் எங்களோட குரூப் ஒன்று ஆரம்பமாயிடும். அப்புறம் இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம் அன்றைக்கி நைட்டு. மறுநாள் என்ன பண்ணணும், வேறு ஒரு இடம் இருக்குது, அது வந்து ரொம்ப சூப்பர் இடம், அந்த இடத்துக்கு நாளைக்கு போயிடலாம், நீங்கள் சீக்கிரமாக ப்ரிப்பேர் ஆகிடுங்க, 10 மணிக்கெல்லாம் கிளம்பிடலான்னு சொல்லிட்டாரு. இன்றைக்கி நைட்டு நாங்கள் இந்த மால் தான் இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அங்கேயே லன்ச்சு முடிச்சிட்டோம். சார் இட்டுட்டு போன இடம் எல்லாமே லன்ச்சு வந்து ரொம்ப நல்லாவே இருக்குது. லன்ச்செல்லாம் முடிச்சுட்டு அன்றைக்கி நைட்டு நாங்கள் ரூமுக்கு போயிட்டு மறுநாள் 10 மணிக்கு வரலான்னு பிளான் பண்ணிவிட்டு அங்கே கிளம்பிட்டோம். இவர் வந்து அது சொன்னார், 7413 அடிக்கு மேலே நம்ம போகிறோம். நம்ம போகிற அந்த ரோப் காரோட ரோப்பு அந்த கயிறு வந்து ரொம்ப பழமையாக இருக்குது. அதெல்லாம் வந்து கவர்மெண்ட் இன்னும் அது மாற்றி தரதுக்கான ஏற்பாடு எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு இன்ஸ் கொடுத்துட்டாரு. ஆனால் பயமாக இருந்தது. இந்த மாதிரி இந்த இதுவை நான் கடக்கும்போது டம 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 டம்னு ஒரு சவுண்டு வருது. அந்த சவுண்டு வரும்போது நம்மளுக்கு ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்தது. 7413 அடிக்கு மேலே போகிறோம். அங்கே மேலே என்ன ஸ்பெஷல் இருக்குன்னா, அதே 7413 அடியில் 13 ரூம் கொண்ட ஹோட்டல் இருக்குது. அதுதான் உலகத்திலேயே பெரிய ஹோட்டலாக. உலகத்திலேயே 7413 ஹோட்டல் ரூம்ஸ் இருக்கிற ஹோட்டல் இதுதான் ஃபஸ்ட், இதுதான் முதலிடத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த ஹோட்டலில் போயிட்டு லன்ச்சு தான் சாப்பிட்டோம். நல்லா இருந்தது. சிக்கன் அப்புறம் ஃபிஷ்ஷு என்ன வேணாலுமே சாப்பிட்லாம். ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் அந்த அந்த இது முடிச்சுட்டு வர்றதுக்கு பெரிய ஃபாரஸ்ட் அது, ரொம்ப ரொம்ப பெரிய ஃபாரஸ்ட்டு. இது வந்து போகும்போது எடுத்தது. அப்புறம் வந்து அங்கே ஹோட்டல் வந்து அங்கே ஷூட் பண்ண முடியல. மேலே போகும்போது எடுத்தோம். எடுத்து ரொம்ப நாள் போயிட்டு ட்ரிப்பு போயிட்டு வந்து 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ வீடியோ போடும்போது அந்த அந்த இதுவெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியல. இருந்ததை மட்டும் எடுத்து அப்படியே வச்சு மேனேஜ் பண்ணி போடுறேன். அந்த ரூம் ஹோட்டல், எங்கள் ரூம் ஹோட்டல்லாம் கூட எடுத்திருந்தேன். அதெல்லாம் கூட எங்கன்னே தெரியல, டெலீட் ஆகிட்டுருக்கு. எப்படி ஆச்சுன்னு தெரியல. அப்புறம் கிளம்பி வந்துட்டோம். கிளம்பி வரச்ச அந்த ஹோட்டலில் எல்லாமே சாப்பிட்டோம் இல்லைங்களா, ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ஹோட்டலில் அந்த 7413 ரூம் இருக்குது. அந்த ஹோட்டலுக்கு சரி நம்ம போயிட்டு வந்தோம். அது ரொம்ப நல்லா இருந்தது. திரும்ப கீழே இறங்கும் போதும் இந்த மாதிரி தான் ரொம்ப த்ரில்லிங்காகவும் இருந்தது, ஜாலியாகவும் இருந்ததுன்னு சொல்லலாம். அப்புறம் இறங்கி வந்துட்டோம். இறங்கி வந்துட்டு அந்த டைம் ஆகுது, நம்ம போய் நம்ம செக் அவுட் முடிச்சுட்டு கிளம்பணும் அப்படின்ற மாதிரி இறங்கி வந்த பிறகு இது அங்கேருந்து அந்த ரோப் கார்லேருந்து இறங்கிட்டு அதன் பிறகு நம்ம அங்கே ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.25 மணி நேரம் ஆகுது. அப்புறம் பஸ்ஸு அவர் தான் பஸ்ஸில் தான் அவர் ரொம்ப அந்த எங்களோட கைடு வந்து ரொம்ப சூப்பராக எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணார். தமிழ் நல்லாவே பேசுகிறாரு. அப்புறம் இங்கே வந்துட்டோம். தரை இறங்கிட்டோம். தரை இறங்கிட்டு இது வந்து தரையில் நம்ம பஸ்ஸில் போகிற இடம். பஸ்ஸில் முடிஞ்சிட்டு சரி ஏர்போர்ட் போகிற வரைக்கும் அப்படியே கொஞ்சம் பார்த்துட்டு ஷூட் பண்ணிட்டு வந்தோம். அப்புறம் படுத்துட்டோம். ரொம்ப டயர்டாகிடுச்சு. என்னடா இது இவ்வளோ நேரம் நம்மளால் அங்கே இது கூட பரவாயில்ல, இது கூட டயர்டாகல, ஜாலியாக தான் இருந்ததுன்னு சொல்லலாம். டயர்டானது எங்கன்னா நம்ம போய் ஏர்போர்ட்டில் இறங்கிட்டு நம்ம செக் அவுட் கொடுத்துட்டு நம்ம அந்த மலேசியா ஃப்ளைட்டில் ஏறுறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளேயே நடக்க விடுறாங்க. கடவுளே, எப்படி நடக்குது இதை மலேசியா ஏர்போர்ட்டு எப்படி நடக்கிறதுனே தெரியல. அதுவும் டைம் வேறு, செக் அவுட்டுக்கே அங்கே டைம் ஆகிடுச்சு. அதனால் இது வந்து அந்த ஒரு முருகர் கோவில் இது. இந்த கோவிலுக்கு நாங்கள் போயிருந்தோம். அப்புறமா ஃப்ளைட்டில் ஏறி வந்துட்டோம்.